Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேது மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருப்பு கண்டிப்பாக நிரூபிக்கணும். கருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்க கேக்கில், அதாவது டெஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து மயக்க மருந்து கலந்துருக்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறவங்களோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம கருப்பு வந்து டெஸ்ட் கொடுத்தாங்க இல்லையா, என்ன ரிசல்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் 4 மணிக்கு வராங்க. இங்கே வந்து கேட்குறாங்க, டெஸ்ட் எடுத்துட்டிங்களா, அதில் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கருப்பு கேட்க, அங்கே டெஸ்ட் எடுக்கிறவங்க இருந்துட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணே, அவ்வளோதான், நான் உங்களுக்காகவே என்னால் எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அந்த அளவுக்கு டெஸ்ட் எடுக்க நான் ட்ரை பண்ணேன், இன்னும் 10-15 நிமிஷம் உட்காருங்க, நான் எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கருப்புமே கொஞ்சம் சீக்கிரங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாங்க. என்னவா இருக்கும், அதில் கலந்துருப்பாங்களா மாட்டாங்களா, எப்படி ரிசல்ட் வரும்னு தெரியலையே, அதில் கலந்துருந்தா என் சேது மாப்பிள்ளை கண்டிப்பாக இறங்கி விளையாடுவான், அந்த தாமரைக்கும் சாவித்திரிக்கும் சரியான தண்டனையை அவன் கொடுப்பான், அவன் மேலே தேவையில்லாமல் அபாண்டமாக பழியை சுமத்தி அவன் எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் தமிழ்ச்செல்வி பாவம் பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கா, தன்னோட புருஷனை யாருக்கும் பங்கு போட முடியாமல் ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்கா, அவள் பக்கம் யாருமே இல்லாமல் தனி மரமாக நின்றுக்கிட்டு இருக்கா. கடவுளே, உன்னுடைய கையில் தான் இருக்குது, சேதுவையும் இது தமிழ்ச்செல்வியும் யாருமே பிரிக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே யாருமே நுழையவும் கூடாது, இந்த தாமரைக்கும் இந்த சாவித்திரிக்கும் சரியான தகுந்த தண்டனையை நீ தான் கடவுளே கொடுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஆதாரம் மட்டும் இருந்தால் போதும், நாங்களே எல்லாத்தையும் பார்த்துப்போம், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை கண்டிப்பாக அவன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டை காட்டினாங்கன்னா ராஜாங்க ஐயா கண்டிப்பாக வேறு முடிவு எடுப்பாங்க, இந்த தாமரைக்கும் சாவித்திரிக்கும் சரியான ஆப்பு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்பு வந்து மனசுக்குள்ளே 1000 குழப்பத்தோட எப்படியாவது சேது மேலே எந்த ஒரு தப்பும் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளவே. இன்னொரு சைடு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. இங்கே அவங்க அப்பாவுமே வந்து என் பொண்ணுக்கு நீதி கிடைச்சி ஆகணும், என் பொண்ணோட வாழ்க்கை கண்டிப்பாக இந்த வீட்டில் நிலச்சி இருக்கணும், என் பொண்ணு உயிரோடு தான் இருக்கா, அவள் உயிரோடு இருக்கிறப்பவே நீங்கள் என் மாப்பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, நாங்கள் ஏழப்பட்ட ஜாதி ஏழப்பட்ட குடும்பம் அப்படின்றதுக்காக யாரும் கேட்க மாட்டாங்க செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி தானே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, கண்டிப்பாக அப்படியெல்லாம் இல்லை, என் பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னா நான் எவ்வளோ தூரம்னாலும் இறங்கி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்லப்பா வந்து நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட பேச ராஜாங்கமோ குழம்பி போயிருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே சாவித்திரி உடனே ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாரியா, எதுக்காக இங்கே வந்து கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்க, என் பொண்ணு எவ்வளோ ஒரு நல்ல பொண்ணுன்னு தெரியுமா? என் பொண்ணு வாழ்க்கையவே உன் மாப்பிள்ளை சேது கெடுத்துட்டான். இப்போது என் பொண்ணுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? உன் பொண்ணு வாழ்க்கை மட்டும் கெட்டு போச்சே அப்படின்னு கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உனக்கு எப்படியெல்லாம் அடிச்சுக்குது, அப்படி தானே எனக்கும் இருக்கும். என் பொண்ணு வாழ்க்கை அழிஞ்சா பரவாயில்லையா? நான் உங்கள் யாருமே சும்மா விட மாட்டேன். கல்யாணத்தை நீங்கள் எப்படி நிறுத்துறீங்கன்னு பார்க்குறேன். என் பொண்ணு கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். சேது தப்பு பண்ணியிருக்கான், அதுக்கான தண்டனையாக அவனுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் அண்ணனே சொல்லிருச்சு. என் அண்ணன் எடுத்த முடிவு கண்டிப்பாக தெளிவாக தான் எடுத்திருக்கு. நீங்கள் யாரும் என் அண்ணனை குழப்பி விடாதீங்க. அண்ணன், இவங்க இந்த செல்லப்பன் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், நீ பாட்டுக்கு பார்த்துன்னு சும்மா இருக்க, என்னென்ன ஏன் கம்முனே இருக்க, எதனா பேசி அவனை இங்கேருந்து துரத்தி அடி அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி ராஜாங்கத்தை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் இருந்துட்டு, செல்லப்பா உனக்கும் நான் ஒரு முடிவு சொல்கிறேன், எல்லாரும் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு, இங்கே பாருங்க, நான் எடுத்த மாதிரி கண்டிப்பாக தாமரைக்கும் சேதுக்கும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும். அதை ஏற்றுக்கிட்டு அதை சகிச்சுக்கிட்டு உங்கள் பொண்ணால் இந்த குடும்பத்தில் வாழணும்னு நினச்சா கண்டிப்பாக வாழட்டும். அப்படி இல்லை சகிச்சுன்னு வாழ முடியாது, இதை வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னா நான் வந்து என் சொத்தில் பாதி சொத்தை உங்களுக்கு எழுதி கொடுத்துட்றேன். என் பையனுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் இருக்கிற ஒரு தொடர்பை அத்து விட்டுருங்க, விவாகரத்து வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதும் இங்கே நம்ம செல்லப்பனுக்கு மூச்சே நின்று போகுது. தமிழ்ச்செல்வி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி கேட்குறாங்க, மாமா என்ன மாமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் சேது மாமாவை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. உங்கள் சொத்தும் வேணாம் ஒன்றும் வேணாம், என் சேது மாமா தான் எனக்கு வேணும். எனக்கு அதாவது சொத்துக்காக பணத்துக்காக ஆசைப்பட்டிருந்தா கண்டிப்பாக நான் இங்கே இருந்திருக்கவே மாட்டேன். என் மாமா தான் எனக்கு முக்கியம். வேணா அந்த தாமரைக்கு உங்கள் சொத்தை கொடுத்துட்டு என் மாமாவை எனக்கே கொடுத்துருங்க. என் மாமாவை நான் யாருக்காகவும் பங்கு போட மாட்டேன், என் புருஷன் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே ராஜாங்கம் இருந்துட்டு, இங்கே பார், நீ சொல்கிறது முடிவு கிடையாது தமிழ்ச்செல்வி, நான் சொல்கிறது தான் முடிவு, நான் எடுத்தது தான் முடிவு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராஜாங்கம் கிளம்பி போகிறப்ப கரெக்டாக நம்ம கருப்பு ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே நம்ம கருப்பு இருந்துட்டு, ஐயா ஒரே நிமிஷம் ஐயா, நான் இப்போது வரேன், இந்த ரிப்போர்ட்டை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட காட்டுறாங்க. இங்கே சன்னியாசியை கூப்பிட்டு அது என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொல்கிறாங்க. சன்னியாசி இருந்துட்டு இங்கே கருப்பு கிட்ட, என்ன கருப்பு, என்ன ரிப்போர்ட் இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயா அதாவது சேதுக்கு அன்னைக்கு தாமரை கேக் கொண்டு போச்சு இல்லையா, அந்த கேக்கில் மயக்க மருந்து கலந்து தான் சேதுவை சாப்பிட வச்சு சேதுக்கு மயக்கம் வந்ததும் தாமரையும் இங்கே சாவித்திரியும் பிளான் பண்ணி தாமரை வந்து அந்த ரூம்லேயே ஸ்டே பண்ணியிருக்காங்க. அப்போது சேது மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை ஐயா, கேக்கில் மயக்க மருந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்பு சொன்னதுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி அந்த ரிப்போர்ட்டை வாங்கி பார்க்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்துட்டு தமிழ்ச்செல்விக்கு பயங்கர சந்தோஷம், ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, சிரிக்கிறாங்க. மாமா, ஆமாம் மாமா, இந்த ரிப்போர்ட்டில் அப்படி தான் போட்டிருக்கு, கேக்கில் மயக்க மருந்து கலந்துருக்காங்க மாமா, நான் அப்போவே சொன்னேன் இல்லை மாமா, இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது, என் புருஷன் கண்டிப்பாக வேறு ஒரு பொண்ணை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாருன்னு நான் எவ்வளோ நம்பிக்கையாக சொன்னேன், அது வீண் போகலை மாமா, இந்த கேக்கில் மயக்க மருந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே சாவித்திரிக்கும் இங்கே தாமரைக்கும் நெஞ்சே வெடிச்சு போகுது. பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே தாமரை வந்து வாய் மேலே கையை வச்சுக்கிறாங்க. ஒச்சோ நல்லா மாட்டணும், சேது மாமா நமக்கு கிடைக்கும் போதில், அதே சமயம் பொய் சொன்னது இங்கே எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சே, இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியலையே, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயப்படுறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோபம். என்ன இது சாவித்திரி, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் கத்தி கேட்டதுமே இங்கே சாவித்திரி நடுநடுங்கி போயிடுறாங்க. அண்ணே அது வந்துண்ணே, அண்ணா அவங்க ஏதோ பொய்யா ரிப்போர்ட்டு பண்ணின்னு வந்திருக்காங்க, அவங்க ஏதோ சூழ்ச்சி பண்ணுறாங்கண்ணே, அவங்கள நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கருப்பு இருந்துட்டு, ஐயா நான் வேணா உணவு மையத்தில் தான் போயிட்டு இந்த கேக்கை எடுத்துகிட்டு போயிட்டு டெஸ்ட் பண்ணிட்டு வந்தேன், நீங்கள் வேணா அங்கேயே வந்து கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்கம் வந்து கருப்பை வந்து நம்புகிறாங்க. இங்கே பார் சாவித்திரி, உன் மக கெட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீ என் காலில் விழுந்து அழுத, என் பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உன் பேச்சை நம்பி நான் சேதுவை ஒரு வார்த்தை கூட கேட்கல, அவனை ஒரு வார்த்தை கூட கேட்காம நான் கண்ணால் பார்த்த சாட்சி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு முடிவை நான் எடுத்தேன். தமிழ் செல்விக்கும் துரோகம் பண்ண பார்த்தேன், அது இப்போ எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியுது. தமிழ்ச்செல்வி சொன்ன மாதிரி கண்ணால் பார்க்கறதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்ற மாதிரி தானே இப்போ நடந்திருக்கு. சாவித்திரி, உன்னை நம்பினேன், உன்னை என் கூட பிறந்த தங்கச்சின்னு சொல்லவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது. சீ, இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்சிருக்க, நம்ம குடும்பத்தில் பிறந்து நீ இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்வேன்னு நான் நினைக்கல, நம்ம குடும்பத்துக்கே அவமானத்தை தேடி தந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி முகத்தில் காரி துப்புறாங்க, நாறு நாராக கிழிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே நம்ம உடனே ராஜாங்க இருந்துட்டு போலீஸ் கால் பண்ணுறாங்க. இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீ செஞ்சதுக்கான தண்டனை, அதாவது தப்புக்கு தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை வீட்டுக்கே வர வச்சிடுறாங்க. இங்கே நம்ம ராஜாங்க இருந்துட்டு சேதுவை போயிட்டு கட்டி அணைச்சிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிட்டு சேது, நீ தப்பு பண்ணியா பண்ணலையான்னு சொல்லி கூட உன்கிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்கல, ஆனால் நான் பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிரியா, இந்த அப்பா மேலே கோவமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் சேது இருந்துட்டு அதெல்லாம் இல்லைப்பா, நீங்கள் ஏதோ கண்ணால் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே சொல்லி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. அதே சமயம் நான் குடிச்சிருந்ததுனால எனக்குமே என்ன நடந்ததுன்னே தெரியல. இப்போது நான் என்னும் சொல்லவும் முடியாதுப்பா, நீங்கள் எதுவும் மனசில் நினச்சி வருத்தப்படாதீங்க, இவங்க பண்ண சூழ்ச்சிக்கு நீங்கள் என்னப்பா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எங்கள் சேது. இங்கே நம்ம ராஜாங்கத்துக்கு கண்ணில் தண்ணீரெல்லாம் வந்துடுது. எங்கள் சேதுவை அப்படியே அணைச்சிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருப்பா, உன் வாழ்க்கையவே கெடுக்க நினச்சேன் நான், இந்த அப்பாவை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் திரும்ப திரும்பவுமே சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எங்கள் தமிழ் செல்விக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்குறாங்க. ஏம்மா மன்னிச்சிடுமா, உன் பேச்சை நான் கேட்காம உன்னை வந்து அதாவது உன்னை மதிக்காமல் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தது தப்பு தாம்மா. ஏன்னா எவ்வளோ தான் ஆயிரம் தான் இருந்தாலும் கட்டினவ நீ, உன்னை ஒரு வார்த்தை நான் கேட்டிருக்கணும், உன்னை கேட்காம முடிவெடுத்தோம். அதுக்கப்புறமும் நீ வந்து எத்தனையோ டைம் சொன்ன என் புருஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது வேண்டாமாம்மா அப்படின்னு சொல்லி, அதையும் நான் கேட்காம அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு சாவித்திரியை வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, இவளை அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க, இதுக்கப்புறம் இவ என் முகத்தில் முழிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே போலீஸ் இருந்துட்டு தாமரையையும் சாவித்திரியையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.